நடந்து போனால் நடந்து ஆசைப்பட்டு வந்தாச்சு குளிக்கணும்ட்டு. தண்ணி விழுகுது, தண்ணி விழுகாட்டினாலும் சரி பா பா தண்ணி விழுகல அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். தண்ணி விழுகும் போது குளிக்கணும் வரும்போது இப்படி செஞ்சாங்கன்னா ஒரு வசதி என்ன செய்கிறது?
யாரும் குளிக்கக்கூடாது என்று வெளியிலே அனுப்பிவிடுகிறார்கள். வரும் மக்கள் ரொம்ப மிக மன உளைச்சலோடு குற்றாலம் வந்து செல்கிறார்கள். இந்த மக்களுக்கு
நான் மதுரையிலேருந்து வரேன். குற்றாலத்தில் குளிக்கிறதுக்காண்டி வந்தேன். திடீர்னு வண்டி உள்ளே விடாமல் ஒன்றரை கிலோமீட்டர் முன்னாடி நிப்பாட்டிட்டாங்க. நடந்து வர்றது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். வயசானவங்களாம் எப்படி ஏறி போவாங்க? இல்லை வேறு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். ஒரு பஸ்ஸு வசதி வச்சு அவங்களே கவர்மெண்ட்டே கொண்டு போய் விட்டு இறக்கி விட்ற மாதிரியோ இல்லை ஆட்டோக்களெல்லாம் அனுமதிக்கணும். எதுவுமே செய்யாமல் நின்ற அன்றைக்கி எந்த முன்னறிவிப்புமே செய்யலை. நடந்து போனால் முன்னறிவிப்பு செஞ்சால் நம்ம வந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நடந்து போனால் நடந்து ஆசைப்பட்டு வந்தாச்சு குளிக்கணும்ட்டு. தண்ணி விழுகுது, தண்ணி விழுகாட்டினாலும் சரி பா பா தண்ணி விழுகல அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். தண்ணி விழுகும் போது குளிக்கணும் வரும்போது இப்படி செஞ்சாங்கன்னா ஒரு வசதி என்ன செய்கிறது? அதுக்குண்டான முடிவு எடுத்தாதே மக்கள் அனுபவிக்க முடியும்.
ஓகே.
ம்.
ஐயா பேர்?
என் பேர் அல்லமீன், மதுரையிலேருந்து வரேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு காமராஜரால் பழைய குற்றாலம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் பொதுமக்கள் இப்போ வந்து குளித்து செல்வதற்கு மிக கஷ்டப்படுத்தி வருகிறார்கள். காப்பு காடு என்று ஃபாரஸ்ட்டு சொல்லி பொதுமக்களை அஞ் ஆறு டு அஞ்சரை வரைக்கும் உள்ளே அனுமதிக்கிறார்கள். மீண்டும் ஆட்களை பூரா அஞ்சரையிலிருந்து கீழே அனுப்பி யாரும் குளிக்கக்கூடாது என்று வெளியிலே அனுப்பிவிடுகிறார்கள். வரும் மக்கள் ரொம்ப மிக மன உளைச்சலோடு குற்றாலம் வந்து செல்கிறார்கள். இந்த மக்களுக்கு மீண்டும் புத்துணர்ச்சி ஊட்டி பழைய குற்றாலத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் குளித்து செல்லும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து காமராஜர் வந்து பொதுமக்கள் வெறும் சங்கடம் எல்லாரும் வந்து குளித்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி பழைய குற்றாலத்தை உருவாக்கிய காமராஜர் பேரை அழிக்கும்படி இந்த பழைய குற்றாலத்தில் இப்போ நடந்து வருகிறது. இது வந்து மிக மனசு மன உளைச்சலோடு மக்கள் வந்து செல்கிறார்கள். இது வந்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மீண்டும் பொதுமக்கள் பழைய மாதிரிக்கு வந்து குளித்து செல்வதற்கு மீண்டும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதை நம்பி உள்ள வியாபாரிகள்லாம் இருப்பாங்க.
வியாபாரிகள் இரநூறுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் இதை வைத்து பயனடைந்து வருகிறார்கள். இப்போ வியாபாரி யாருமே இங்கே வரக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு ஃபாரஸ்டால் உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த வியாபாரியும் இங்கே வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இது வந்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதுக்கும் நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.